சூரத்துல் பக்ராவுடைய 62வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابعين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون.
இறை நம்பிக்கை கொண்டவர்கள், யூதர்கள், கிறித்துவர்கள் மற்றும் சாபிஊகள் ஆகியோர்கள் யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி நற்செயல் புரிகிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடம் உரிய வெகுமதி உண்டு. அவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய எந்த அச்சமும் இருக்காது. கடந்த காலம் குறித்து அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 62வது வசனத்திலே பேசுகின்றான்.